கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திற்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி நாங்கள் வரவேற்கிறோம். நாம் தினமும் நம்முடைய குடும்பங்களுக்காக ஜெபித்து வருகிறோம். நிச்சயமாக ஒரு நமக்கு ஒரு முடிவை வைத்திருக்கிறார். நிச்சயம் நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. நம்முடைய தேசம் இதன் நிமித்தம் ஆசீர்வாதமாய் வாழப்போகிறது. அந்த விசுவாசத்தோடு, அந்த நம்பிக்கையோடு இன்னைக்கு நாம் கர்த்தரை நாம் துதிக்க போகிறோம். கர்த்தரை நாம் பாட போகிறோம். ஆஹ் நீங்களும் என்னோட கூட சேர்ந்து பாட போறீங்க. நம்ம ஜெபித்து இந்த கூட்டத்தை நாம் துவங்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் தகப்பனே. இந்த நேரத்தில் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்துக்காக உங்க சமூகத்துல வருகிறப்பா, நீங்க உண்டு பண்ணின அந்த குடும்பங்கள் ஆசீர்வாதமா வாழணுங்கிறதுக்காக தினமும் உங்க உங்க பாதத்துல வந்து நாங்க நிக்கிறோம் ஆண்டவரே. எப்படியாகிலும் எங்களுடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. எங்க குடும்பங்கள் செழிப்பாக மாறணும் ஆண்டவரே. எங்க குடும்பங்கள்ல இருக்கிற கண்ணீர்கள் கவலைகள் மறைந்து ஒரு ஆசீர்வாதமான குடும்பங்களாய் சந்தோஷமான குடும்பங்களாய் மாறணும் ஆண்டவரே. ஆண்டவரே, இப்பொழுது நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தி பாட போகிறோம். உம்முடைய வசனத்தை வாசித்து ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இப்பொழுதும் ஒரு பாடலை பாட போகிறோம். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன் என்ற பாடலை. தேவன் விண்ணிலும் மண்ணிலும் மெய் நாமம் உந்தன் நாமமையா, உமக்கு நிகரென்றும் நீர்தானையா. விண்ணிலும் மண்ணிலும் மெய் நாமம் உந்தன் நாமமையா, உமக்கு நிகரென்றும் நீர்தானையா. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். சொல்லுங்க. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். கல்லும் அல்ல மண்ணும் அல்ல, கல்லால் ஓர் சிற்பம் அல்ல, ஜீவனுள்ள தேவன் என்றால் நீர்தான் ஐயா. கல்லும் அல்ல மண்ணும் அல்ல, கல்லால் ஓர் சிற்பம் அல்ல, ஜீவனுள்ள தேவன் என்றால் நீர்தான் ஐயா. ரூபமும் உமக்கில்லை, சொரூபமும் உமக்கில்லை, ஆவியாயிருக்கிறீர் ஆண்டவரே. ரூபமும் உமக்கில்லை, சொரூபமும் உமக்கில்லை, ஆவியாயிருக்கிறீர் ஆண்டவரே. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். சொல்லுவோமா? நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். உண்டானது எல்லாமே உம்மாலே உண்டானது, உம் நாம மகிமைக்கே உண்டாக்கினீர். உண்டானது எல்லாமே உம்மாலே உண்டானது, உம் நாம மகிமைக்கே உண்டாக்கினீர். படைப்பு தெய்வம் அல்ல, பார்ப்பதெல்லாம் தெய்வம் அல்ல, கர்த்தர் நீர் ஒருவரே கடவுளையா.
படைப்பு தெய்வம் அல்ல, பார்ப்பதெல்லாம் தெய்வம் அல்ல, கர்த்தர் நீர் ஒருவரே கடவுளையா. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். நீரே வழி, ஆமென், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். எல்லாம் வல்ல தெய்வம் நீரே, எல்லை இல்லாதவர், உம்மாலே ஆகாதது ஒன்றும் இல்லையே. எல்லாம் வல்ல தெய்வம் நீரே, எல்லை இல்லாதவர், உம்மாலே ஆகாதது ஒன்றும் இல்லையே. வானமும் சிங்காசனம் பூமி உந்தன் பாதப்படி, நடப்பதெல்லாம் உம் விருப்பப்படி. வானமும் சிங்காசனம் பூமி உந்தன் பாதப்படி, நடப்பதெல்லாம் உம் விருப்பப்படி. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். விண்ணிலும் மண்ணிலும் மெய் நாமம் உந்தன் நாமம் ஐயா, உமக்கு நிகரென்றும் நீதானையா. விண்ணிலும் மண்ணிலும் மெய் நாமம் உந்தன் நாமம் ஐயா, உமக்கு நிகரென்றும் நீர்தானையா. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு தெய்வம் இல்லை, நீரே தேவன். எல்லாம் வல்ல தெய்வம் நீரே, எல்லை இல்லாதவரே, உம்மாலே ஆகாதது ஒன்றும் இல்லையே. எல்லாம் வல்ல தெய்வம் நீரே, எல்லை இல்லாதவரே, உம்மாலே ஆகாதது ஒன்றும் இல்லையே. வானமும் சிங்காசனம் பூமி உந்தன் பாதப்படி, நடப்பதெல்லாம் உம் விருப்பப்படி. வானமும் சிங்காசனம் பூமி உந்தன் பாதப்படி, நடப்பதெல்லாம் உம் விருப்பப்படி. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், வேறு ஒரு ஆமென் ஆண்டவரே, ஆமென். நீரே வழி. ஹalleluya, thank you Lord. ஆமென். நீரே தேவன், விண்ணிலும் மண்ணிலும் மெய் நாமம் உந்தன் நாமம் ஐயா, உமக்கு நிகரென்றும் நீர்தானையா. விண்ணிலும் மண்ணிலும் மெய் நாமம் உந்தன் நாமம் ஐயா, உமக்கு நிகரென்றும் நீர்தானையா. விண்ணிலும் மண்ணிலும் மெய் நாமம் உந்தன் நாமம் ஐயா, உமக்கு நிகரென்றும் நீர்தானையா. நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றியே. ஆமென். நீர் என்னோடு இருக்கும் போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. ஆமே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. இயேசுவே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று சொல்லுவீங்களா? ஆமே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. அபிஷேகம் எனக்குள்ளே, அபிஷேகம் எனக்குள், நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. சொல்லுவோமா? அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவே. அப்படியே கரங்களை உயர்த்தி, நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றி. சொல்லுவோமா? இயேசுவே, நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி இல்லைன்னு சொல்லலாமா? தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. ஆம் தகப்பனே, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, உம்மை நாங்கள் பாடவும் உம்மை நாங்கள் துதிக்கவும், நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன் என்று உரக்க துதிக்க உதவி செய்தீர்ப்பா. தொடர்ந்து உம்முடைய வேதத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். கர்த்தர் எங்களை வழிநடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே. ஆமென், ஆமென். Hallelujah. Thank you, Jesus. Hallelujah.
ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அப்படியே கர்த்தருடைய வார்த்தையை இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினான்காம் சங்கீதத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்வோமா? எல்லாரும் சங்கீதம் பதினான்கு எடுத்துக்கொள்வோம். பாருங்கள், அதுல வசனம் ஒன்று என்ன சொல்லுகிறது பாருங்க. தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான காரியங்களை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, தேவனை தேடுகிற உறவு உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுப்புத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறார். நான் இன்னைக்கு உங்களோட கொஞ்சம் டீப்பா நான் சில விஷயங்களை சொல்லித்தர ஆசைப்படுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இப்போ உள்ள கிறிஸ்தவ நடைமுறையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள்லாம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்ச உடனே, கொஞ்சம் கல்வி அறிவு கிடைச்ச உடனே வேதத்தை இன்னைக்கு நம்புறதே கிடையாது. அது எப்படி, இது எப்படி இப்படி ஆச்சு, அது எப்படி இப்படி ஆச்சு, இது எப்படி இப்படி நடந்திருக்கும், அது எப்படி இப்படி நடந்திருக்கும் அப்படிலாம் இந்த இந்த சிரட்டை கொட்டாச்சி அளவுல இருக்கிற அந்த மூளையில வச்சுக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு தாவீது ராஜா எழுதி வைக்கிறார் என்னன்னா, தேவன் இல்லை என்று மதி கெட்டவன். எல்லாம் சொல்லுங்க, என்ன கெட்டவன்? அவனுக்கு ஏற்கனவே மதி இருந்திருக்கு, அவனுக்கு ஏற்கனவே அறிவு இருந்திருக்கு, ஏற்கனவே அவனுக்கு நல்ல தெளிவு இருந்திருக்கு. ஆனா என்னைக்கு இவன் கொஞ்சம் கூடுதலா படிக்க ஆரம்பிச்சானோ அன்னைக்கு இவன் மதி என்ன செஞ்சு போச்சு? கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. படிச்ச அறிவு வந்ததுக்கு அப்புறம், படிச்ச அறிவு கிடைச்சதுக்கு அப்புறம், படிச்ச அறிவு வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காவே இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்க மூளெல்லாம் மழுங்கி போய் பைபிள்லயே குதர்க்கமான கேள்விகளை கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க, நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகளை எழும்பியிருக்காங்க. போதகர்கள்ட்ட தேவையில்லாத கேள்விகளை கேட்கறது. இந்த பைபிள்ல நான் ஒண்ணு சொல்லித்தரேன் உங்களுக்கு, இதுல ஒரு எழுத்தை கூட்டவும் முடியாது, இதுல ஒரு எழுத்தை என்ன செய்ய முடியாது, குறைக்கவும் முடியாது. கூட்டினாலும் சாபம், குறைச்சாலும் சாபம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுல எழுதி இருக்கிறவைகளை நாம் அப்படியே விசுவாசிக்க வேண்டும். இதுல எழுதி இருக்கிற வார்த்தைகளை நாம் அப்படியே நம்ப வேண்டும். ஆதியிலே தேவன் வானத்தை பூமியை சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். வெளிச்சம் உண்டா கடவுள்னு சொன்னாரு, வெளிச்சம் உண்டாச்சு.
உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லட்டுமா? வெளிச்சங்கிறத நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சூரியனால வர்ற ஒரு வெளிச்சம் இருக்கு. இந்த சூரியன் இல்லாமையிலும் இந்த உலகத்துல இருக்கிற வெளிச்சம் ஒண்ணு இருக்கு. அதுக்கு பேர் தான் வெளிச்சம். வெளிச்சத்துக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் கிடையாது. காலையிலே பாருங்க, சூரியனா வந்துச்சு இல்ல, வெளிச்சம் வருது. பிற்பாடுதான் சூரியன் வருது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொன்றையும் வேதத்தை குறிச்சு நீங்க சிந்திக்கணும்னா இந்த வேதத்துல பொய்யே கிடையாது, கலப்படமே கிடையாது. யாராவது இதுல பொய் இருக்கு, கலப்படம் இருக்குன்னு சொன்னா நீங்க அவங்கள்ட்ட பேச்ச நிறுத்துறது நல்லது. நீங்க வாதம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க பேசினாப்புல அவங்க கேட்க போறது கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளே, அன்புக்குரிய கிறிஸ்தவ வாலிப தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே, உங்களுடைய இருதயத்தில் இன்றைக்கு ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். தேவன் இருக்கிறார். மனுஷன் சொல்றான், என்ன சொல்றான்? முதல்ல என்ன உண்டாச்சா? அமீபா உண்டாச்சா, கிளாமிடோமோனஸ் உண்டாச்சா, ஒரு செல் உயிரியா, ரெண்டு செல் உயிரியா, அப்படியே வந்து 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 அப்படியே தலைப்புரட்டை வந்துச்சா, பறவை வந்துச்சா, மனுஷன் வந்துட்டானா, குரங்கு வந்துச்சா, மனுஷன் வந்துட்டான். நான் கேட்கிறேன், இன்னைக்கு நம்ம குற்றாலத்துக்கு போற வழியில நிறைய குரங்கு நிக்குது, அதெல்லாம் எப்ப மனுஷனா ஆக போகுது? இல்லாட்டி மனுஷன் அடுத்து என்னவா மாற போறான்? பல நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது. மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, மாற்றம் வரலையே. மனிதன் மனிதனாகவே தான் இருக்கிறான், குரங்கு குரங்காகவே தான் இருக்கிறது, ஒரு செல் உயிரி ஒரு செல் உயிரியாகவே இருக்கிறது. தேவ பிள்ளைகளை உணர்வடையுங்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள். அறிவியல் ஒரு நாளும் உங்கள் பிள்ளைகளை தெய்வத்தை விட்டு பிரித்து விடக்கூடாது. படிப்பு ஒரு நாளும் தெய்வத்தை விட்டு தெய்வத்தை பிரித்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட படிப்பே தேவையில்லை. இன்னைக்கு மனிதன் பூமியின் கடல் மட்டத்திலிருந்து நானூறு கிலோமீட்டர் மேலதான் ஒரு ஸ்பேஸ உண்டாக்க அவனால முடிஞ்சிச்சு. அதுக்கு மேல அவனால போக முடியாது. அவன் என்னதான் தலைகள் என்றாலும் மேல போக முடியாது. தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் உணர்வடையுங்கள். தேவன் இல்லை என்று யாராகிலும் சொல்வார்களே ஆனால், ஒருவேளை உங்கள் இருதயத்திலே தேவன் இல்லை என்று நினைப்பீர்களே ஆனால், வேதம் சொல்லுகிறது அவர்கள் மதிகேடர்கள், மதிகேடர்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா இருபத்தோராம் வசனத்தை பாருங்கள். நீங்க நல்லா கவனித்து பாருங்கள். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத இருதயம் இருளடைந்தது. உங்க இருதயம் எப்ப தேவனை மறந்துச்சு தெரியுமா? உங்க இருதயம் எப்ப தெரியுமா தேவனை துதிக்க மறந்துச்சு தெரியுமா? நீங்கள் அவரை அறிந்தும் நீங்க அவரை எப்ப மகிமைப்படுத்தாம போனீங்களோ, எப்ப அவரை துதிக்காம போனீங்களோ, எப்ப ஸ்தோத்தரிக்காம போனீங்களோ, அப்பொழுதே உங்களுடைய சிந்தனையில நீங்க வீணராயிட்டீங்க.
கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு முத காரணமே என்னன்னா, முதல்ல நீங்க எங்க எங்க ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? தேவனுக்கு நன்றி சொல்ல மறந்தீங்க. தேவன் செய்கிற சின்ன சின்ன அற்புதங்களா இருக்கலாம், பெரிய அற்புதங்களா இருக்கலாம். நன்றி சொல்ல எப்ப நீங்க மறந்தீங்களோ ஆட்டோமேட்டிக்கா அடுத்து என்ன ஆகுது? தேவனை மகிமைப்படுத்த மறக்கிறீங்க, அடுத்து ஸ்தோத்திரம் பண்ணாம போறீங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சிந்தனையில யாராகிறோம்? வீணராகிறோம். வீணரான உடனே உணர்வு இல்லாத இருதயம் என்ன ஆக ஆரம்பிக்குது? இருள் அடைய ஆரம்பிக்குது. இருள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாவம் உள்ள வர ஆரம்பிக்குது. பாவம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பிசாசு தேவனிடம் இருந்து நம்மை பிரித்து விடுகிறார். தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் உணர்வடையுங்கள். அன்பு வாலிப தம்பி, நீ கேள்வி மேலே கேள்வி கேட்கிறாய், தேவன் இருக்கிறாரா? அப்படி என்றால் எனக்கு அவரை நிரூபிக்கட்டும் என்று சொல்லுகிறாய். தேவனுடைய பிள்ளையே, உணர்வடைவாயாக. நீ பார், இவ்வளவு பெரிய சந்திரனை ஆண்டவர் படைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பூமி அந்தரங்கத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிற, அந்தரத்திலே தொங்குகிறது. வானத்தை பார், எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. மழை பெய்து கொண்டே இருக்கிறது, கடல் நிறைந்ததாக சரித்திரம் இல்லை. காற்று எங்கே இருந்து வருகிறது மனிதனால் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அன்பு தேவனுடைய பிள்ளையே, தேவன் இல்லை என்று நீ ஒரு நாளும் சொல்லிவிடாதே. தேவன் இல்லை என்று ஒரு நாளும் நீ சொல்லிவிடாதே. பாருங்க, உங்களுக்கு ஒண்ணு மட்டும் சொல்றேன், கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க, சரி, ஒரு ஒரு மலையில் உள்ள ஒரு பாறையை பெயர்த்து அந்த பாறையை ஒரு தச்சன் எடுத்து அதற்கு கண் மூக்கு வாய் எல்லாம் உருவம் கொடுத்து அதை தெய்வம் என்று சொல்லுகிறான். அதை நீங்கள் நம்புகிறீர்கள். அந்த மலையை படைத்தவர் தான் கடவுள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் கடவுள் இல்லை என்று மாத்திரம் நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். கடவுள் இல்லை என்று சொல்லுவீர்களே ஆனால் நீங்கள் மதிகெட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, சங்கீதம், அந்த சங்கீதத்துல எடுங்க, பதினாலாவது சங்கீதத்துல அதுல பாருங்களேன், கடைசி வசனத்தை வாசித்துட்டு நம்ம செபிக்கலாமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம செபிப்போம். அந்த கடைசி வசனத்தை பாருங்க. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி உண்டாகுமா. என்னைக்கு நீங்க இந்த சிறையிருப்புல இருந்து வெளியே வருகிறீர்களோ, கடவுள் இல்லை என்கிற நிலையிலிருந்து வெளியே வருகிறீர்களோ, எனக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார், எனக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார், எனக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்று நீங்கள் எந்த விசுவாசத்துக்குள்ள வரும் பொழுது யாக்கோபுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது, இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி, யாக்கோபுக்கு களிப்பு.
தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க சலிப்போட இருக்கலாம். கடவுள் இல்லையோ, கடவுள் இருக்கிறாரா இல்லையா எனக்கு தெரியாது, நான் ஆண்டவர்கிட்ட கேட்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற ஒரு சலிப்போடு இருக்கிறீர்களோ, இன்னைக்கு நீங்க அவர் பக்கம் திரும்பினீங்கன்னா அங்க களிப்பு வருகிறது, அங்கு களிப்பு வருகிறது. பிற்பாடு உங்களுக்கு செழிப்பையும் ஆண்டவர் அனுப்புவார். தேவனுடைய பிள்ளைகளே, கடவுள் இல்லை என்று மாத்திரம் நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? இன்னைக்கு அநேக குடும்பங்களில் வாலிப தம்பிமார்கள் பெற்றோர்களோடு சண்டையிடுகிறார்கள். கடவுள் இல்லை அம்மா, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லி வாதிடுகிறார்கள். அன்பு தம்பி, நீ வாதிடாதே, கடவுள் இருக்கிறார். நீ கடவுள் இல்லை என்று சொல்வதனால் கடவுளுக்கு நஷ்டம் இல்லை, உனக்கு நஷ்டம். கடவுள் இல்லை என்று நீ பெருமை பாராட்டுகிறாய், நீ அறிவாளித்தனமாய் பேசுகிறாய், கடவுளுக்கு நஷ்டம் இல்லை, உனக்கு தான் நஷ்டம். நீ தான் நஷ்டம் அடைகிறாய், உன் ஆத்துமாவை பாதாளத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறாய். கடவுள் இல்லை என்று சொல்லுகிற தம்பி தங்கச்சி, இன்னைக்கு நீ உணர்வடைவாயாக. இந்த சிருஷ்டிப்பை பார்த்தாலே உனக்கு புரியும், கடவுள் இருக்கிறார், தெய்வம் இருக்கிறார். அவர் இல்லாமல் இந்த உலகம் இயங்குவதே இல்லை. அவர் இல்லாமல் இந்த உலகம் இயங்குவதே இல்லை. கடவுள் இருக்கிறார். ஜெபிப்போமா? இன்னைக்கு கடவுள் இல்லை என்று சொல்லுகிற எத்தனையோ அமைப்பு மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் உணர்வை கொடுக்க வேண்டும், உணர்வை கொடுக்க வேண்டும். அந்த உணர்வை அவர்கள் பெறும் பொழுதுதான், உணர்வடையும் பொழுதுதான் கடவுளை அறிகிற அறிவை அடைகிறார்கள். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று மறுதலிக்கும் மனிதர்களுக்கு நஷ்டம் கடவுளுக்கு இல்லை, உனக்கே என்பதை அவர்கள் உணரட்டும் ஆண்டவரே. தங்கள் ஆத்துமாவை நஷ்டப்படுத்திக் கொள்கிறார்கள் ஆண்டவரே. தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்திக் கொள்ளுகிறார்கள் ஆண்டவரே. தன்னை சிருஷ்டித்த தேவனை அறியாத அறிவிலே ஆண்டவரே முட்டாள்தனமாய் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. ஒவ்வொரு ஜனங்களை மீட்டெடுப்பீராக, ஒவ்வொரு இயக்கங்களை மீட்டெடுப்பீராக. எத்தனையோ இயக்கங்கள் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்கள் எல்லாரும் இந்த நாளிலே மீட்டெடுக்கப்படுவார்களாக. கொஞ்சம் படிச்சு அறிவு பெருத்தது நிமித்தமாய் கடவுள் இல்லை என்று சொல்லுகிற வாலிப தம்பிகள் தங்கச்சிகள் இந்த நூற்றாண்டு பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்களாக. ஒவ்வொரு குடும்பங்களை ரட்சிங்கப்பா, ஒவ்வொரு குடும்பங்களை ரட்சிங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளை ரட்சிங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளை ரட்சிங்கப்பா. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமை அடைவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்கள் சிறையிருப்பு மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. நாளை மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.